அற்புதமான எண்ணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் அழகு, கவர்ச்சி போன்றவற்றை தன்னகத்தே கொண்டுள்ள அந்த ரிஷபராசிக்காரர்கள் இவர்களுடைய அந்த தொழில்நிலை எப்படி இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தோட தொழில் அமைப்புகள். பொதுவாகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவானாகவே வருகின்றார். அந்த சனி பகவான் 9, 10க்கு அதிபதியாகி தர்ம கர்மாதிபதி என்ற ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு பெறுகிறார். அந்த லக்னாதிபதி சுக்கிரனுக்குரிய ஒரு நட்பு கிரகமாகவும் சனி பகவான் இருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு யோகக்காரனாக ரிஷப லக்னத்திற்கு சனி பகவானை சொல்லலாம். பொதுவாகவே ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி ஆட்சி உச்சம் பெற்று திரிகோண ஸ்தானங்களில் அமைய பெற்றோ திரிகோண ஸ்தானங்களில் அமைய பெற்றோ இருந்தால் ஒரு கௌரவமான பதவிகளை வைக்கக்கூடிய அற்புதமான யோகம் அவர்களுக்கு வந்து சேரும். அதன் மூலம் அவர்களுக்கு நிலையான வருமானம் உண்டாகும். சனி பலம் பெற்று சுக்கிரன், புதன் போன்ற நட்பு கிரகங்களின் சேர்க்கையுடன் இருக்கும் பொழுது சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், நிலையான வருமானம், ஒரு சிறந்த முதலாளியாக நிர்வாகியாக இருந்து பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அற்புத யோகம் அவர்களை வந்தடையும். மேலே சொன்ன கிரகங்களிலே ஏதாவது ஒரு கிரகத்தின் ஒரு தசை நடைபெறும் பொழுது எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, சுகமான வாழக்கூடிய யோகம். 10ஆம் அதிபதி சனி என்பதாலே இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், எந்திரங்கள், வேலையாட்களை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், குருடாயில், மைன்ஸ் போன்ற விஷயங்கள், அதன் சார்ந்த அமைப்பு, பழைய பொருட்களை வாங்கி விற்பதன் மூலமாக அனுகூலங்கள் அவருக்கு உண்டாகும். பொதுவாகவே சனி பகவான் சுக்கிரனின் சேர்க்கை பெறும் பொழுது வண்டி வாகனங்கள் மூலமாகவும் டிராவல்ஸ் மூலமாகவும் பெண்கள் உபயோகிக்கக்கூடிய அந்த அழகு சாதன பொருட்கள் விற்பனை மூலமாகவும் கட்டிட துறைகளில் சாதிக்கும் அமைப்பு அவர்களுக்கு உருவாகும். ரிஷப லக்னாதிபதி சுக்கிரன் சந்திரனின் சேர்க்கை பெற்று இந்த இரு கிரகங்களில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றாலுமே அல்லது பரிவர்த்தனை பெற்றாலுமே கலை, இசை, சங்கீதம், சினிமா போன்ற துறைகளிலே தங்களை ஈடுபடுத்தி சாதிக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உண்டாகும். நல்ல வருவாய் அதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படும். சனி பகவான் புதனுடைய சேர்க்கை பெற்றிருந்தால் சொந்தமாக வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு, சிறந்த வியாபாரியாக செயல்பட்டு வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகும். இது மட்டும் இல்லாமல் கணிதம், கம்ப்யூட்டர், பங்குச்சந்தை போன்ற அனைத்து துறைகளும் அவர்களுக்கு ஈடுபாடு அதிகமாக உண்டாகும். புதன் 10இல் அமைய பெற்று குரு சேர்க்கை பெறும் பொழுது சிறந்த அறிவாளியாக விளங்கி மற்றவர்களை வழி நடத்துவது, ஆலோசனை கூறுவது, தாங்கள் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் அற்புதமான தொழில் செய்வது, இதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு.
சனி பகவான் குருவுடன் சேர்க்கை பெறும் பொழுது ஏஜென்சி, கமிஷன் சார்ந்த வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றிலும் ஈடுபட்டு சம்பாதிக்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உருவாகும். சனி பகவான் செவ்வாயுடன் சேர்க்கை பெறும் பொழுது கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, பூமி, மனை போன்றவற்றால் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வாய்ப்பு. அதிலும் சுக்கிரனுடன் சேரும் பொழுது கட்டடங்களை கட்டி விற்கக்கூடிய அமைப்பு, அதாவது சனி பகவான், சுக்கிரன், செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா நல்ல அனுகூலம் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கட்டிடங்களை கட்டி அதை விற்கக்கூடிய அற்புதமான ஒரு துறை அவங்களுக்கு அமையும். சிலருக்கு கட்டிட வல்லுநராக விளங்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு உண்டு. சனி செவ்வாய் இணைந்து அதனுடன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அல்லது ராகு இருக்கும் பொழுது ரிஷப லக்கணத்திற்கு 9, 10 ராகு பகவான் அமைய பெற்றாலுமே பொதுவாகவே அவர்கள் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில், கடல் கடந்து அயல்நாடுக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு உருவாகும். சனி பகவான் ராகு சேர்க்கை பெற்று சாதகமான ஸ்தானங்களில் அவர்களுக்கு அமைய பெற்றால் எதிர்பாராத திடீர் யோகங்கள், அதிலும் குறிப்பாக பல்வேறு மறைமுக தொழிலில் ஈடுபட்டு கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உண்டு. அதுவே சற்று பலவீனமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நிலையான வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கும். இன்னும் சில பேருக்கு அடிமையாக வேலை செய்து காலத்தை கழிக்க வேண்டிய அனுபவமற்ற அந்த சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும். 10ஆம் அதிபதி சனி பகவானுக்கு சூரியன் செவ்வாய் போன்றோர் பகை கிரகங்கள் என்பதாலே அரசு துறையில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே அவர்களுக்கு இருக்கும். கும்பராசியில் அமையும் சூரியன் செவ்வாய் ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் அமர்ந்து அந்த அமைந்து விடாமல் இருந்தாலே சிறப்பு அவர்களுக்கு. செவ்வாயின் நட்சத்திரமான அபிட்டத்தில் குருவின் நட்சத்திரமான புரட்டாதியில் அமைந்து இருந்தாலுமே அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய அமைப்பு, அதிலும் குரு பார்வையுடன் இருந்துச்சு அப்படின்னா அரசு துறை அவங்களுக்கு அற்புதமாக வரும். உயர் பதவிகள் அரசு துறையில் பதவி வகிக்கும் யோகம் அவர்களுக்கு உண்டு. சூரியன் செவ்வாய் சனியுடன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இருந்தாலுமே அரசு வழியிலே நல்ல பணியினை அடைய முடியும். சூரியன் செவ்வாய் பலம் பெற்று அதனுடன் சந்திரன் ராகுவோ இருந்தால் மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உருவாகும். இதுவரை வந்து ரிஷப லக்னத்துக்கு உண்டான சிறப்பு பலன்களை பார்த்தோம். நன்றி, வாழ்க வளமுடன்.